சித்தி புத்தியோடு காட்சி தரும் நாயகனே சிவசக்தி பாலகனே வாரும் அப்பா. கல்லடி வேலூர் காளி தாயின் புகழ் பாடுதற்கு கருணை கடலே குருவாக வாரும் அப்பா. கடுகளவும் பிழையின்றி பாமாலை சூடுதற்கு கலைவாணி தாயாரே என்னாவில் அமரும் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் பத்ரகாளி பராசக்தி அருள் செய்வாயே.
கல்லடி வேலூரில் கோவில் கொண்டு காலமெல்லாம் எம்முறவை காக்கும் தேவி அறுபது ஆண்டுகள் மலர்ந்ததம்மா, அனுதினமும் நிழலாய்த் தொடர்ந்தாயம்மா. நித்திலம் முன்னாலே செழிக்குதம்மா, நித்திய கன்னிதயா பரிவாரும் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் அம்மையே பத்ரகாளி அருள் செய்வாயே.
அலைகடல் ஓரத்தில் அன்புரு கொண்டு அம்மா இழிநிலை பாராது வெளிமூடி இருந்ததாலே செல்லப்ப சித்தரின் ஆராதனை கண்டு அம்மா பிரியமுடன் வேலூர் வந்தமர்ந்தாயம்மா. கரம் குவிக்கும் அடியாரின் கவலை போக்கி கல்லடியை உன்னிழலில் வாழ வைத்தாயம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் ஆயிரம் கண்ணுடையாள் அருள் செய்வாயே.
பங்குனியில் கதவு திறக்க வேண்டி பக்தரெல்லாம் பக்தியுடன் ஒன்று கூடி தெருவெல்லாம் தோரணங்கள் கட்டி வைத்து தேவாரி பூசாரி கூட்டி வந்து விதம் விதமாய் விழா கோலம் எடுக்க வன்று வித்தகியே உனதருள் வேண்டி அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் கருணையின் வடிவழகி அருள் செய்வாயே.
ஆலமரவம்புச்சோலையம்மா அதன் நடுவே வீற்றிருக்கும் காளியம்மா. வலது பக்கமோ மூத்த பிள்ளையம்மா, இடது பக்கமோ இளைய பிள்ளையம்மா. நெடுகிலும் காவல் தெய்வம் அம்மா, நேரதிரே வீரபத்ர சாமி அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் அம்மையே பத்ரகாளி அருள் செய்வாயே.
படர்ந்த அழகான மரச்சோலையம்மா அன்னையே நீ இருக்கும் பதிதானம்மா. கல்லோ முள்ளோ இல்லாத தலந்தானம்மா கல்லடி வேலூர் காளியம்மா. வளைந்து நெளிந்து ஓடும் அதில்தானம்மா வருகின்ற அடியாரை காரும் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் அம்பிகையே எழுந்து நீ அருள் செய்வாயே.
இருபுறமும் அழகு நிறை தூணைக் கண்டேன், இதமுறவே அமர்ந்திருக்கும் அன்னையின் கோலம் கண்டேன். சீறுகின்ற சிங்கத்தின் வீரம் கண்டேன், சீற்றமுடன் பொங்குகின்ற கடலைக் கண்டேன். ஆனந்தமாய் நடனமிடும் கலையரங்கை கண்டேன், ஆர்வமுடன் தொண்டு செய்யும் அடியார் கண்டேன். தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் காரணி சௌந்தரியே அருள் செய்வாயே.
மட்டுநகர் வேலூர் காளித்தாயே மக்கள் குறை தீர்க்குமங்கள் வேலூர் தாயே. அதர்மத்தை அடியோடு அழித்து அம்மா அளவில்லா செல்வத்தை அள்ளித் தந்தாய். மலையளவு துன்பத்தை போக்கி அம்மா மலைமகளாய் புவனமெல்லாம் காட்சி தந்தாய். தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் சங்கடம் தீர்க்குமங்கள் சாம்பவி அருள் செய்வாயே.
ஊரு சுற்றி காவல் செய்ய வேண்டுமென்று பேச்சு மாறி நரசிங்கரிடம் சென்று வரும் காளியம்மா, பேவில்லி சூனியங்கள் விரட்டியம்மா, நோய் நொடிகள் இல்லாமல் காத்து அம்மா. எல்லை தெய்வமாய் வீற்றிருந்து தாயே நீயும் ஏழைகளை காத்து நிற்கும் ஆதிபராசக்தி அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் அம்மையே பத்ரகாளி அருள் செய்வாயே.
சிலையாக நீ இருந்தாலும் காளித்தாயே சிதறாமல் மக்களை காத்து நின்றாய். கடலளவு மக்கள் வெள்ளம் அம்மா மாதாவே மனம் இறங்க வேண்டும் அம்மா. கல்வி செல்வம் வீரமென சொரிந்து நின்றாய் வேலூரை தலை நிமிர வைத்தாய் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் நித்திய கன்னி தயாபரி அருள் செய்வாயே.
வித்தகியே பத்தினியே காளித்தாயே வேலவன் கைதனில் வேலாய் வந்தாய். முக்கண்ணன் சக்தியும் நீயுமானாய் மூவுலகம் காக்கின்ற தாயுமானாய். சுற்றி வந்து உன் கோயில் பணிபவர்க்கு சுகமான வாழ்வுதனை அழியும் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் ஆதிபராசக்தி அருள் செய்வாயே.
அதர்மமே தலைவிரித்தாடுதம்மா, அகதியாயானோமே அன்று நாங்கள். குடிசையிலே நிம்மதியாய் வாழ்ந்தோம் அம்மா, குடிசையெல்லாம் காற்றோடு கரைந்ததம்மா. வேதனைகள் சுமந்துமே அலைந்தோம் அம்மா, வேதனையை போக்கி அருள் செய்தாயம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் அம்மையே மகமாரி அருள் செய்வாயே.
காலங்கள் அறிந்தவளும் நீயே அம்மா, கடல் வண்ணம் தங்கையும் நீயே அம்மா. காலத்தை காட்டுகின்ற காளியம்மா, கஷ்டங்கள் போக்குகின்ற தாயே அம்மா. கடல் வெள்ளம் ஊரையே மூடிச் சென்றதம்மா, கடுகளவும் கஷ்டமின்றி கரை சேர்த்தாயம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் காரணி பவதாரணி அருள் செய்வாயே.
சிங்காரக் கொலுவிருக்கும் காளித்தாயே சிங்கமதில் ஏறியே வாரும் அம்மா. சேற்றிலே அகப்பட்ட பசுவைப் போலே சேதாரமில்லாமல் வாடுகின்றோம். உலகமே உந்தனது சுழற்சி அம்மா, உத்தமியே கடைக்கண்ணால் பாரும் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் சர்வசக்தி நாயகியே அருள் செய்வாயே.
போட்டி பொறாமை மேலோங்கி போகுதம்மா, பில்லி வஞ்சனை சூனியம் தலைவிரித்தாடுதம்மா. இருளன் காட்டேறி இது துன்பச் சேனை எல்லாம் துர்க்கையே உன் பெயர் கேட்டால் விலகி ஓடும் அம்மா. எத்தனை துன்பங்கள் சூழ்ந்தாலும் தாயே எப்போதும் நல்லோரை காரும் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் அம்பிகையே எழுந்து நீ அருள் செய்வாயே.
வித்தியா தத்துவங்கள் நீயே அம்மா, வித்தியேஸ்வரியாக வருவாயம்மா. வையகத்தின் சிகரமும் நீயே அம்மா, வைத்தியநாதனுக்கு துணையும் அம்மா. தங்கு தடை நீக்கிடுவாய் எங்கள் வாழ்வில் கருணையின் வடிவிலகி வாரும் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் அம்மையே ஆதிசக்தி அருள் செய்வாயே.
அசுரருக்கும் அடைக்கலம் கொடுக்கும் தாயே, ஆணவத்தை அடியோடு அழிக்கும் தாயே, வேண்டும் வரம் அத்தனையும் கொடுக்கும் தாயே, வேலூர் வந்தமர்ந்த காளித்தாயே. கடல் போல துயர் துன்பம் வந்த போதும் கணப்பொழுதில் அத்தனையும் தீர்த்தாய் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் தாரணி பவதாரணி அருள் செய்வாயே.
இரவு பகல் பாராது உன நினைக்கும் மக்கள் அம்மா, போற்றும் அடியார்கள் வினை போக்குகின்ற தாயே அம்மா. ஆழ்கடலோ அமைதி உறக் கண்டோம் அம்மா, ஆனாலும் அதன் பயனை அறியேன் அம்மா. இவ்வுலகில் வறுமையெனும் கொடுமையாலே இன்னலுற்று வாடுகிறோம் வாரும் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் அம்மையே பத்திரகாளி அருள் செய்வாயே.
ஆயிரத்து எட்டு வகை விளக்கு அம்மா அழகு நிறை பதிதனிலே ஏற்றி வைத்து விதம் விதமாய் அலங்காரம் செய்து வைத்து மின் விளக்கு அத்தனையும் அணைத்து வைத்து பேசுகின்ற தெய்வமாம் பேச்சு தாயே பெருமையுடன் வரவேற்கும் நிகழ்வு அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் ஆதிபரமேஸ்வரியே அருள் செய்வாயே.
ஆகமத்தின் வழிபாட்டுத் தலந்தானம்மா, கிராமிய வழிபாடும் நுழைந்ததம்மா. நதியெல்லாம் கடலோடு சங்கமிக்க இரண்டுமே இரண்டரக் கலந்ததம்மா. கற்பனைக்கும் எட்டாத காளித்தாயே கருணையின் வடிவழகி வாரும் அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் வேதாகமத்தாயாரே அருள் செய்வாயே.
தேவாரி பூசாரி அடியாரெல்லாம் தேவாதி தேவரெல்லாம் பூமழை சொரிந்து நிற்க ஆதவனோ மறைகின்ற நேரம் அம்மா ஆழ்கடலில் மஞ்சள் நீராடி அம்மா பங்குனி உத்தரத்தில் தீ மிதிக்கும் தாயே வடிப்பதற்கோ வார்த்தைகள் இல்லை அம்மா. தளமதுவாம் கல்லடி வேலூர் வாழும் பத்ரகாளி பராசக்தி அருள் செய்வாயே.